அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்ற கத்திரிக்காய் சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக யாருமே சொல்லாத மெத்தடில் ஈஸியாக செய்ய போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் தேவையான அளவு வந்து ஆஃப் கேஜ், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. முழு கத்திரிக்காய்னா இந்த மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணே மூணு பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், வேர்க்கடலை வெள்ளை எள் ரெண்டுமே வந்து வறுத்து பொடி பண்ணணும். புளி எவ்வளோ அளவு வேணுமோ ஊற வச்சுக்கோங்க. ஈஸியான மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், நான் ரெண்டும் வறுத்து வச்சுருக்கேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் வேர்க்கடலையும் வெள்ளை எள்ளும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகும் மிளகும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து தேவையான மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சக்தி மிளகா தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இந்த டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ரிச் லுக் கொடுக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. எங்கள் மாமியார் வந்து நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க, அவங்களோட ரெசிபி தான் இது. யாருமே சொல்லாத ரகசியம் வந்து நான் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், கடுகு போட்டுக்கோங்க. என்னென்னா இதில் நாங்கள் வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணவே இல்லை. யூஸ் பண்ணாமலே கத்திரிக்காய் சட்னி செஞ்சுருக்கோம். எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடுகு வெடித்ததும் வந்து மிளகு போட்டுக்கோங்க. மிளகு கொஞ்சம் வெடிக்கும் பாருங்கள். மிளகு வெடித்ததும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கணும். நம்ம வச்சுருக்க கத்திரிக்காய் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். எந்த கத்திரிக்காய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கணுன்னா முழு கத்திரிக்காய் தான். பச்சை மிளகா நான் வந்து மூணே மூணு தான் ஆட் பண்ணியிருக்கோம் நாங்கள். நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வதக்கணும். கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயிலே ஆஃப் பாயில் ஆகிடும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் என்னென்னா, இங்கே பாருங்கள், வேர்க்கடலையும் வெள்ளை எள்ளும் பேஸ்ட் தண்ணி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். வதக்கி விடுங்க நல்லா எண்ணெயிலே. நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், இந்த டிஷ்ஷுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. அதுலேயே ஆஃப் குக் ஆகிடும் கத்திரிக்காய். பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. மஞ்சள் தூள் மிளகு தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
மிளகாய் வந்து எவ்வளோ காரம் வேணுமோ மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விடுங்க. இதில் நம்ம என்ன இன்னொரு ஆட் பண்ண போகிறோன்னா, இப்போ சால்ட் ஆட் பண்ணிட்டோம் இல்லையா, கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இந்த கல்லுப்பு போட்டால் நல்லா வந்து நல்லாயிருக்கும் அந்த டிஷ்ஷு. கத்திரிக்காவும் உப்பு பிடிக்கும். நம்ம வந்து சீரகமும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியும் போடணும். சீரக வெந்தயத்தூள் சொல்லுவோம், அது ஆட் பண்ணுங்கள். புளி கரைச்சல் வந்து ஊற்றிக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு புளிப்பாக வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் நம்ம வினிகரும் ஆட் பண்ண போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகமும் வெந்தயமும் வந்து பொடி வறுத்து பொடி செஞ்ச அந்த பவுடர் ஒரு ஸ்பூன். ஏன்னா நல்லா மணமாக இருக்கும், ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த டேஸ்ட் அது கொடுக்குற ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே காரக்குழம்புக்கெல்லாம் அது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நீங்கள் அப்படி இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன பேஸ்ட்டுனா வேர்க்கடலையும் வெள்ளை எள்ளு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு கலந்து விடுங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் அந்த பேஸ்ட்டு. அப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆகும் நம்மளுக்கு. நம்ம வந்து வினிகரும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு கலரு. பார்க்கும்போதே அப்படின்னு நாக்கு ஊறுது இல்லையா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுருக்கேன். எந்த டிஷ் செய்யணுமோ கமெண்டில் சொல்லுங்கள். லாஸ்ட்டு வந்து vinegar ஆட் பண்ணிக்கிறோம். என்ன ஒரு சும்மா கொஞ்சம் தான் ஆட் பண்ணுறோம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு vinegar ஆட் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Subscribe my channel. Bye.